Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக டென்ஷனில் வந்து இருக்காங்க முரளி. ராகவ் வந்து திரும்ப ஜெயிலிருந்து வீட்டுக்கு வந்துடுவான். வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக இவங்களுடைய அன்பு தொல்லை நம்மளால் தாங்க முடியாது. அது எதுவுமே நம்ம கண்டுக்காமையும் நம்மளால் இருக்க முடியாது. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ உடனே ராகவும் அபியும் எப்படியும் கோவிலுக்கு போவாங்க, பாட்டி அனுப்புவாங்க. அபியை போக விடாமல் நம்ம எப்படியாவது சுந்தரி அத்தை மூலியமாக தடுத்துட்டு ராகவை மட்டும் கோவிலுக்கு போகிற மாதிரி பண்ணி ராகவோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணால் மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. அப்போ அதை நம்ம செய்ய வேண்டியதுதான் சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு அத்தை நான் வந்து ஒரு பிளான் போட்டிருக்கேன், அந்த பிளானை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க தெரியுமா? நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து எனக்காக வந்து அபிராகவ் கோயிலுக்கு போவாங்களா, அந்த கோயிலுக்கு போகிற விஷயத்தை மட்டும் நீங்கள் தடுத்து நிறுத்தணும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டா எனக்கு அது போதும் நல்லா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக வந்து ஷாக் ஆகிட்டு, நீ என்ன சொல்ல வர, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ வந்து ராகவை வந்து ஒட்டுமொத்தமாக தீர்த்து கட்ட போறியா? ஆமாம், அதுக்காக தான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அதை நான் செய்யணும்னா தயவு செஞ்சு நீங்கள் எனக்காக இந்த உதவியை செஞ்சு தான் ஆகணும். இதை நீங்கள் செய்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு நம்மளுடைய சுந்தரி என்ன சொல்ல போகிறாங்க, ராகவோட உயிரை காப்பாற்ற அபி என்ன மாதிரியான விஷயத்த செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.